அஸ்ஸலாமு அலைக்கும். வஹீதா, நீ இஸ்லாத்தில் அதிகமான பிரிவினைகளுக்கு காரணம் என விளக்கம் கூறவும்.
அதாவது இஸ்லாத்தில் பிரிவு இல்லை, முஸ்லிம்களிடத்திலே தான் பிரிவு இருக்கிறது. வணங்குதா? இஸ்லாத்தில் பிரிவுன்னா அல்லாஹ்வே சொல்லணும், நீ இப்படி பிரிஞ்சுக்க, நீ இப்படி ஆக்கிக்க, நீ இப்படி பிரிவுன்னு அல்லாஹ் சொல்லணும். அல்லாஹ் என்ன செய்யல? பிரிவு இல்லை. இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தம் வாஹிதா, இது உங்களுடைய இந்த சமுதாயம் ஒரே சமுதாயம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், உம்மத்தன் வாஹிதாங்கிறான். நீங்க எல்லாரும் ஒரு உம்மத்து தான், நீங்களா தான் பிரிஞ்சு கிடக்குறீங்களே தவிர நீங்க அத்தனை பேர் யார் தான்? ஒரு உம்மத்து, ஒரு சமுதாயம். அப்படிங்கிறதுனால அல்லாஹ்வுடைய நிலைப்பாடு என்ன? இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் லஸ்த மின்ஹும் பிஷையின். யார் தங்களுடைய தீனை பலவாறாக பிரித்து விட்டார்களோ, தங்களுடைய மார்க்கத்தை பலவாறாக பிரித்து விட்டார்களோ, அவர்களோடு நபியே உங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. மார்க்கத்தை பலவாறு நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுக்கு ரசூலுல்லாவுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான் அல்லாஹ். அதனால இஸ்லாத்தில் பிரிவு கிடையாது, பிரிவுக்கு அனுமதி கிடையாது. அந்த ஒரு இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயம். ஆனால் முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்குதா? இருக்குது. ஏன் இருக்குது? மத்தவங்களோட கூட இருக்குங்கிறாங்க. உண்மையில கூட தான் இருக்கிறது. மத்தவங்க எல்லாம் ஜாதி எடுத்துக்கிட்டா நாற்பது ஜாதி, அஞ்சு ஜாதி, பத்து ஜாதி இருப்பானுவோ. நம்மளை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எழுபத்தி ரெண்டு கூட்டம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அது ஒரு தனி. அது போக ராவுத்தருங்கிறான், மறைக்காருங்கிறான், லெப்பங்கிறான், தக்குனிங்கிறான், அவங்கிறான், இவங்கிறான், சாபிங்கிறான், அனபிங்கிறான், சாதிரியாங்கிறான், காதிரியாங்கிறான். இது இல்லாம இப்படி எக்கச்சக்கமான ஏராளமான பிரிவுகள் இருக்கிறது. ஏன் அப்படி இருக்குது என்று கேட்டால், ஷைத்தான் வந்து மத்தவங்களை நிரந்தர நரகத்துக்கு கொண்டு போவதற்கு கஷ்டப்பட வேண்டியது இல்லை. ஏன்? அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க, ஷைத்தானுக்கு அங்க வேலை கம்மியா இருக்கிறது. நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ் மட்டும் வணங்கணுங்கிறோம், ரசூல் வழியில போகணுங்கிறோம், தொழுகைங்கிறோம், நோம்புங்கிறோம், அல்லாஹ் விரும்புறபடிதான் நடக்கணுங்கிறோம், நடக்காதவன் கூட அப்படி நடக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்ப அவன் என்ன செய்தான் பாக்கறான், இங்கதான் நமக்கு ரொம்ப வேலை, எங்க வேலை இல்ல, அங்க வேலை இல்ல. அவனா கெட்டு போயிட்டு இருந்தா எடுத்து கெடுக்கணும், கெட்டு போயிட்டு இருக்குன்னு தனியா போய் கெடுக்கணுமா? அவனா நரகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுனால அவங்கள இப்ப லேசா விட்டுப்புட்டு நம்ம இங்க விளையாட்டை காட்டுவோம். எங்க இவங்களை வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே தேடாது. என்ன பண்ணலாம்? இவங்களுக்குள்ள சண்டையை மூட்டலாம், குழப்பத்தை உண்டாக்கலாம், பிரிவினை உண்டாக்கலாம், பல பல கூறுகளாக இவங்களை பிரிக்கலாம். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஹஜ்ஜத்துல் விதாவுல, அதாவது கடைசி பேருரையில, இறுதி பேருரையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். என்ன எதில் நம்பிக்கை இழந்து விட்டான்? அவனை நீங்கள் வணங்குவீர்கள் என்பதில் நம்பிக்கை இழந்து விட்டான். அதே நேரத்தில் உங்களை எப்படி அவன் வழிகெடுப்பான் தெரியுமா? வலாக்கின் பித்தஹரீசி பைனக்கும், உங்கள் மத்தியில பிளவுகளை ஏற்படுத்தித்தான் உங்களை கவுத்துவான். கல்ல வணங்க சொல்லி உங்களை முடியாது, மண்ணை உங்களை வணங்கக்கூடிய ஆக்க முடியாது. சூரியன் சந்திரனை நீங்கள் வணங்க மாட்டீர்கள். ஆனா என்ன பண்ணிடுவான்? அதை செய்ய இயலாததுனால எதை செய்ய இயலுமோ அதை செஞ்சு விட்டுறான். அடி சாவு, நீ சாபின்னு தனியா போ, நீ ஹனபி தனியா போ, நீ மாலிக்கு தனியா போ, நீ ராவுத்தர் தனியா போ, நீ லெப்ப அங்கிட்டு பார்க்க போ, டக்குனு அங்கிட்டு பார்க்க போ. பாயிண்ட் வழங்குதா? இது ரசூலுல்லாஹ்வுடைய கேரண்டி.